லஞ்சுக்கு சாதம் எப்பவும் வைக்கிற மாதிரியே வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பத்தலை. இந்த டைமில் என்ன பண்ணலான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு தாங்க இந்த கோதுமை மாவு ரொட்டி செஞ்சிடலான்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறேன். ரெண்டு கப் கோதுமை மாவில் உப்பும் நெய்யும் சேர்த்து கலந்து விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறமா நல்லா பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, துருவன கேரட்டு, முளைக்கட்டிய பச்சை பயிறு, கூடவே வந்து கொஞ்சமாக வந்துட்டு சோடா உப்பு, கொஞ்சமாக ஜீரகம், இதெல்லாமே வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இது வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். தோசைக்கல் அடுப்பில் வச்சு காய விட்டுக்கோங்க. நல்ல மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஏன் தண்ணியில் நனைச்சிட்டு மாவு வந்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டது அப்படின்னா தண்ணியில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. சுற்றி வந்து எண்ணெய் விட்டு நல்லா வேக விட்ருங்க. மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மறுபக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சாஃப்ட் அண்ட் ஹெல்த்தி கோதுமை மாவு ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதம் கம்மியாக இருக்கிற டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.